புதுசா நீ? ஆமாங்க அப்படின்னு. ஏ போய் முன்னால் போய் சொல்லி நிற்கிற, ஏ பின்னால் வந்து நில்லு அப்படின்னாரு. உன் உடம்புக்குள்ளே என்ன இருக்கோ, உன் மூஞ்சியில் என்ன இருக்கோ, உன் கை என்ன சொல்லுதோ, உன் மூஞ்சி என்ன சொல்லுதோ, அதை மட்டும் செய்யு. எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ரெண்டு வார்த்தை கூட வராது. பைத்தியக்காரனாக இருக்கேன், இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை நிமிந்து மரியாதை கொடுத்து பேசுகிறான். நான் பாரு பேசிகிட்டு இருக்கிறேன், ஆறா அவன் மரம் மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறேன். முதல்ல நான் பேசிட்டேன், என்ன பேசிட்டேன்னா, பாரா அரை மணி நேரமாக இவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த தலைக்கு சிவப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கேன், அது சிவப்பு அடிச்சிருக்கேன், ஒரு வார்த்தை என் கூட பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னேன். அவன் நல்லா போகிறான், அவன் தான் கண்ணு தெரியாது, மாப்பு நல்லா போகிறான்.
Okay sir. இப்போ வந்து நீங்க ரொம்ப சாதாரணமா சின்ன திரையில ஆரம்பிச்ச உங்களோட பயணம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய திரைகள்ல முன்னாடி நின்னு டயலாக் பேசக்கூடிய ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டா நீங்க மாறியிருக்கீங்க. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அ எப்படி உங்களோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் வந்து எங்க நடந்தது முதல் முதல்ல? அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ நல்லா ஞாபகம் இருக்குது.
ம்.
டிஆர் கார்டன் நினைக்கிறேன்.
ம்.
அங்கே வந்து ராஜா ராணிங்கிற ஒரு ஷூட்டு ஒன்று எடுத்தாங்க.
ம்.
எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆ சீரியல் தான் ஃபஸ்ட்டு.
சீரியல். ஓகே.
இல்லை, நான் அதிகமாக வந்து ஸ்பீச் நானே பண்ண முடியும்னு நான் வந்து நம்பின இடம் அது.
ஓகே.
நீங்கள் கேட்டிங்கல்ல எந்த இடத்துல உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சுன்னு, அந்த இடத்த தான் நான் சொல்ல வரேன்.
ஆமா, ஆமா. ம், ம், ம். ம், ம்.
அப்போவும் நான் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்.
நான் அப்படி ஓரம் பண்ண அந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டிலாம் அந்த காஸ்டியூம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது டைரக்டர் அங்கேருந்து பார்க்குறாரு.
ம்.
ஆனால் ஒரு விஷயத்தை இப்போ நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
ம்.
டைரக்டர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு படைப்பாளிகள் இல்லைன்னா இங்கே எதுவுமே இல்லை.
உண்ம.
நானும் தான் இங்கே இருக்க இங்கே எல்லாமே.
எல்லாருமே, எல்லாருமே.
ஏன்னா இல்லை, அவங்கள நான் என்றைக்குமே ஒரு படி என்னை வந்து ஒரு படியில் பல படிகள் மேலே வச்சு தான் நான் பார்ப்பேன்.
சினிமா உலகமே. ம். ம்.
ஏன்னா அது இன்னும் கேட்டால் அதனால தான் எனக்கு முன்னேற்றமும் நான் நினைக்கிறேன்.
ம். இருக்கலாம்.
அவங்கள அந்த அளவுக்கு நான் வந்து பார்க்குறது. ஏன்னா அவங்க தான் வந்து நம்ம வந்து செதுக்குறாங்க.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்றைக்கி நான் கஷ்டம் இல்லாமல் கவலை இல்லாமல் வயிறார சோறு சாப்பிட்டு நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னா
படைப்பாளிகள் அதனால தானே நம்ம அவங்கள சொல்றோம். இயக்குனர்கள வந்து படைப்பாளிகள்.
அவங்க தான். ஆமாம் ஆமாம்.
என்னதான் வந்து இப்ப புரொடியூசர் தான் மெயின் அப்படின்னு ஒரு படத்துக்கு சொல்லுவாங்க. அவங்க வந்து என்னன்னா பின்னாடி திரைக்கு பின்னாடி இருந்து பணம் மட்டும் தான் குடுக்க முடியும்.
ம்
அவ அ அந்த சிலைய எப்படி செதுக்கணுங்கிறது ஒரு இயக்குனருடைய வேலை அது. உண்ம.
பிரம்மா செஞ்சுற வேலையை அவங்க செய்கிறாங்க.
கண்டிப்பா. உண்ம, உண்ம.
நம்மளை மாதிரி ஆளுகளை ஒன்றுமே இல்லாத நம்மளை மாதிரி ஆளுகளை கொண்டாந்து வெளி உலகத்துக்கு காமிச்சு நம்மளை வந்து அதை சொல்கிறதுக்கு இல்லை, அதை நான் அப்புறமா சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா. ம்.
என்னுடைய அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ம். ம், ம், ம்.
நான் உள்ளே வர்றோம், ஒரு நான் வேட்டி கட்டிட்டு இருக்கும்போது, வேட்டி சட்டை போட்டுருக்கும்போது டைரக்டர் பார்க்குறாரு அங்கேருந்து. இவர் எதுக்கு கூட்டி வந்தீங்கன்னு கேட்குறாரு ஏடிக்கிட்ட.
ம்.
அப்போ அதுக்கு அவர் சொல்கிறாரு, இவர் வந்து நம்ம எம்எல்ஏக்கு பின்னால் நிற்கிற மாதிரி இவங்களை ஒரு நாலு பேர் நிற்கிற மாதிரி வேணாம் வேணாம், எம்எல்ஏ பின்னால் வந்து அவர் நிற்கிறாரு, இவர் கதாநாயகன் பின்னால் நிற்கிறதுக்கு சங்கத்தாளர் நிற்க வைக்கிறதுக்கு வந்து அதில் வேணால் இவரை போடுங்க, ஏன்னா கொஞ்சம் வயசானவங்களாக இருக்காங்க இந்த பக்கம், இவர் கொஞ்சம் போடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு.
ம், ம், ம். ம். ம், ம், ம். ம்.
அந்த இடத்துல தான் எனக்கு வந்து அந்த இடம் வந்து மாறுது. இப்போ இந்த இடம் தான் அந்த டைரக்டர் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த இடம் வேணால் அவருக்கு தூக்கி அந்த இடத்துல போடுங்க, ஏன்னா அங்கே ஆள் இல்லை, காலியாக இருக்குது, இங்கே ஆள் இருக்காங்க, எம்எல்ஏ சைடு சங்கத்து சைடு வீக்காக இருக்குது, கொஞ்சம் ஆள் கொஞ்சம் நல்லா நடை உடை இருக்க ஆளாக போடுங்கன்னு சொல்லும்போது என்னைய தூக்கி மாற்றுறாங்க, கேரக்டர் மாற்றுறாங்க.
ம். ம், ம். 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 ம், ம், ம்.
அப்போ கொண்டு நிற்க வைக்கிறாங்க. கதாநாயகன் அங்கே நிற்கிறாரு, உள்ளே நிற்கிறாரு, பேக்கரி கடைக்குள்ளே நிற்கிறாரு கதாநாயகன். டைரக்டர் வர கேமராவை வந்து எங்கே வச்சிட்டாங்கன்னா ரோட்டுக்கு அந்த பக்கம் வச்சிட்டாங்க, அங்கேருந்து எடுக்கிற மாதிரி ரோடு நடுவில் ரோடு வச்சிட்டாங்க.
ம், ம். ம், ம்.
அப்போ அவர் சொல்கிறாரு, வந்து எங்களுக்கு பொசிஷன் கொடுக்குறாரு, ஒரு அஞ்சு பேருக்கு பொசிஷன் கொடுக்குறாரு.
ம்.
அஞ்சு பொசிஷன் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு கொண்டு போய் கதாநாயகன் பக்கத்தில் கொண்டு என்னை நிற்க வைக்கிறார்.
ம்.
நேருக்கு நேர் பேச நிற்க வச்சுட்டு மிச்சவங்களை பூரா பின்னால் ஒரு நாலஞ்சு பேர்த்த நிற்க வைக்கிறார்.
ம், ம். ம், ம், ம்.
அந்த பின்னால் நிற்கிறவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற ஒரு பத்து இருபது வருஷமாக இருக்கிற ஒரு அனுபவசாலிகள்.
ம், ம், ம்.
இன்னும் கேட்டால் கம்பெனி ஆர்டிஸ்ட், அந்த company Vijay company Artist அவங்க.
Okay, okay.
நான் வந்து இது ஏஜென்ட் மூலியமாக வந்தவன், அவங்க விஜய் கம்பெனி ஆர்டிஸ்ட்டு, கம்பெனியில் சம்பளம் வாங்குறவங்க.
Okay, okay. ம், ம். ம், ம்.
அவங்கள பின்னால் நிற்க வச்சிட்டார் டைரக்டர்.
ம்.
என்னை வந்து முன்னால் நிற்க வச்சுட்டு கேமராவுக்கு போயிட்டு பொசிஷன் ஓகே, ம் சரி போயிட்டு வாங்க, அவுட் வாங்க, அவுட் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. சரி நான் அவுட் போயிட்டு வரும்போது அந்த இருபது முப்பது வருஷமாக இருந்த அந்த ஒரு அந்த இவங்க ஜி சீனியர் என்ன சொல்கிறாரு, புதுசா நீ?
ம்.
ஆமாங்க அப்படின்னு. அப்படியே போய் முன்னால் போய் சொல்லி நிற்கிற, பின்னால் வந்து நில்லு அப்படின்னாரு. முதல்ல எனக்கு அந்த இது சரிங்க அப்படின்ட்டு நான் பின்னால் போய் நின்னேன். ஆக்ஷன் சொல்கிறாரு. ஒரு ஒரு ஒருன்னு போய் நான் சொன்ன இடத்துல அவர் நின்றுக்கிட்டாரு. எனக்கு பொசிஷன் கொடுத்ததுல அவர் நின்றுக்கிட்டாரு.
ஓ!
எனக்கு நிற்க இடம் வேணும்ல, அப்போ அவர் நிற்கிற இடத்துல நான் நிற்கணும், நான் போய் அங்கே நின்றுக்கிட்டேன். கட் சொல்லிட்டார் டேரக்டர். அங்கேருந்து வந்தார். என்னை அடிக்காத குறை தான் உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, ஏதாவது ஏதாவது திங்கிற நீ, நான் உன்ட்ட என்ன சொல்லிங்க இப்போ நேரத்தை கெடுத்துட்டியா அப்படின்னு.
ம்.
லைட்டாக சிம்பிளாக தான் சொன்னேன். சார் இவர் தான் சார் முன்னால் போய் நிற்கக்கூடாதுன்னு சொன்னார்னு சொல்லி சொல்லிட்டேன்.
ம்.
நான் என்ன செய்ய முடியும், நடந்ததை தான் நான் சொல்ல முடியும். சொன்ன உடனே அப்படியே என்னை தள்ளிட்டு, அவர் பேர் ஒன்று நான் சொல்ல விரும்பல, இன்னும் பேச்சுன்னு இல்லை, ஓ எல்லாத்தையும் உள்ள இங்கே காமிக்கிறியா நீ அப்படின்னு சத்தம் போட்டு விட்டு மறுபடியும் என்னை அதே மாதிரி நிற்க வச்சு பேசி, நான் பெரிய பெரிய பேச்சாளின்னு அவர் நினச்சிக்கிட்டாரு, வச்சுக்கிட்டாரு.
ம். ம், ம்.
நான் வந்து ரெண்டு மூணு தடவை பேசி யோசனை பண்ணி பார்த்து இதை விட்டு வெளியவே போயிடலாம், பேச முடியல, திட்டு ஆரம்பிச்சு இருந்த காலத்தில்.
ம்.
அப்போ நான் என்ன முடிவு பண்ணேன்னா, அதாவது நடிக்கிறதுக்காக நீ வந்து புதுசாக போய் கூத்துப்பட்டு அங்கே போய் நடிக்க வேணாம், உனக்கு என்ன வருமோ அதை செய். நான் பண்ண முடிவு எந்த அந்த இடத்துல பண்ணுறேன்.
ம்.
எந்த இடத்துல பண்ணுறேன்னா, இப்போ நடிக்க வச்சுட்டாங்களே, பெரிய இதை வச்சுக்கிட்டு நிற்கிறார் டைரக்டர், கேமரா எனக்கு நேராக க்ளோஸ்அப் வச்சுட்டாங்க, பேசுன்னு சொல்லி அவர் நிற்கிறாரு.
ம்.
இப்போ என்ன செய்யுது என்ன செய்யுது என்ன செய்யுது என்ன செய்யுது, என்ன செஞ்சாலும் திட்டுவாங்க, திட்டு வாங்கிட்டு தானே வந்துட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ என்ன செய்யலாம், நம்ம எப்படி பேசுவோம் நார்மலாக, நம்ம எப்படி அந்த ரியாக்ஷன் பண்ணுவோம், ஒரு கோபம், ஒரு தாபம், ஒரு சிரிப்பு, அதை நம்ம அப்படியே பண்ணிடுவோம்.
ம். ம். அவ்வளோதான்.
அவர் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு தப்பு சொன்னால் மறுபடியும் நடிச்சுக்கலாங்கிற ஒரு அந்த இடத்துல ஒரு முடிவுக்கு வரேன்.
ம். ம்.
ம் சரின்னு நின்றுக்கிட்டேன். அதே மாதிரி அவர் டைலாக் சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு ஒரு டைலாக் இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. என்ன சரவணா, உன் தம்பி அங்கே ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுத்து ஆயிரம் பணம் கொடுத்தாங்க, எல்லாம் ஓட்டு வாங்கிட்டு இருக்கான், நீங்கள் உட்காந்து அல்வா கிண்டிகிட்டு இருக்க, நீ எங்கே ஜெயிக்க போகிற, நீ எப்படிப்பா ஜெயிக்க போகிற அப்படின்னு நான் பார்த்துங்க. கட்டுனார்.
ம்.
ஓகே அடுத்து அப்படின்னார்.
அவ்வளோதான்.
அந்த ஆயுதத்தை தான் கையில் எடுத்தேன்.
ம்.
உனக்கு என்ன வருமோ, உன் உடம்புக்குள்ளே என்ன இருக்கோ, உன் மூஞ்சியில் என்ன இருக்கோ, உன் கை என்ன சொல்லுதோ, உன் மூஞ்சி என்ன சொல்லுதோ, அதை மட்டும் செய்யு, அதான்டா நடிப்பு.
ம். ஓகே. ஃபர்ஸ்ட் வாட்டி நீங்க டயலாக் பேசும்போது இந்த ப்ராம்ப்டிங் அப்படின்னு சொல்லப்படுற அந்த விஷயத்த நீங்க எடுத்துக்கலையா?
இல்லை இல்லை ப்ராம்ப்டிங் தான் அவங்க பண்ணாங்க.
ஓ!
பண்ணேன். அப்போ ப்ராம்ப்டிங்ல நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராம்ப்டிங்கிறது வந்து இருந்தால் தான் நடிக்க முடியுங்கிற பட்சம் வந்து நமக்குள்ளே உருவாயிருச்சு.
ம்.
அப்போ வந்து எனக்கு வந்து கொஞ்சம் அந்த நடிப்பில் கொஞ்சம் இதாகி வரும்போது ஏஜென்ட்டுடைய ஒருத்தனுடைய அறிமுகத்து மூலிமா ஒரு டைரக்டர் பார்த்திபன் ஒருத்தர்கிட்ட எனக்கு வந்து ஒரு அறிமுகம் கிடச்சி.
ஓகே.
அந்த ஏஜென்ட் கொண்டு அவர்கிட்ட வர்றாரு.
ம், ம், ம்.
அங்கே போயாச்சு. அங்கே போன உடனே அவர் பார்த்திபன் சார், அவர் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவர், ரெட் கார்பெட் பிக்சர்னு சொல்லி அவர் இதை வச்சு நடத்துகிறாரு.
ம். சூப்பர். ஓ! ஓகே.
அவர்கிட்ட கொண்டு விடும்போது நான் சரின்ட்டு அப்போ தான் அவரை முத முதல்ல சந்திக்கிறேன்.
ம், ம்.
அதை கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம். பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து அவங்கவுங்க பாட்டை பேசி நடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
எனக்கு பயமாக இருக்குது.
<laughs>
எனக்கு ரெண்டு வார்த்தை கூட வராது.
ஏன்னா ப்ராம்ப்டிங் பேசியே பழகிட்டீங்க நீங்க சீரியல்ஸ்ல.
அங்கேருந்து வரும், அதை வாங்கி போட்டுட்டு வெளியே அவுட்டு.
ஆமா. அத அப்படியே வாங்கி பேசிற வேண்டியது தான். போயிற வேண்டியது தான். கரெக்ட்டு.
இப்போ நம்ம வந்து தப்பாக எப்படி அமைதியாக இருக்கும்.
ம்.
அப்போ நான் அவர்கிட்ட போனேன்.
ம்.
சார் என்னங்க என்னங்க அப்படின்னா, நான் சீரியலில் பண்ணுறவன், ப்ராம்ப்டிங் தான், இந்த டைலாக்லாம் வேறு எனக்கு கொடுத்துருக்கீங்க, நீங்களாக பேசுங்கிறீங்க, எனக்கு ஒரு வார்த்தை கூட வராது சார் சொன்னேன்.
ம். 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 <chuckles> சொல்லிட்டீங்க. ம்.
நீங்கள் பேசுகிறீங்க,
ம்.
அவர் சொல்கிறாரு, நீங்கள் பேசுகிறீங்க.
ம். ம்.
சத்தியமாக சார், நீங்கள் அந்த ஏஜென்ட்டையே கேளுங்க, என்ன வேலை வேணால் செஞ்சிருவேன், இந்த வேலை எனக்கு வராது சார், ஆங்கிலமும் வராது, இந்த வேலை நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் நீங்கள் தான் பேசி நடிக்கிறீங்கன்னு சொல்லி முடிச்சிட்டார்.
ம். ம். ம்.
டைலாக்கு பார்த்து டைலாக்கு பார்த்து படிச்சும் எனக்கு ஏறலை, ஓட்டேன்.
ம்ஹ்ம்.
அவர் கரெக்டாக கேமரா வச்சுட்டு அந்த ஒரு அது ஒரு நல்ல காமெடி ஸ்கிரிப்ட், அது நல்ல காமெடி.
சீனு. ம்.
அதில் பெரிய காமெடினா என்னையே தான் ஆக்கியிருந்தார்.
ஓ! ஓகே.
உத்து பார்க்குற அளவுக்கு ஒரு நல்ல காமெடி அது சீனு.
ம், ம், ம்.
அதில் வந்து ஒரு ஸோ இந்த வாசலை வந்து இது பண்ணுற ஒரு மாப்பு மாதிரி இருக்கும். அந்த மாப்பை வந்து தலை எங்களுக்கு வந்து கண்ணு தெரியாத மாதிரி ஒரு சீன், எங்களுக்கு ஒரு மாதிரி ஷேர் தெரிகிற மாதிரி சீன் தான் எங்களுக்கு கொடுத்துருந்தாரு.
ம், ம். ம், ம், ம். ம், ம்.
எனக்கு, என் பையனுக்கு, என் சம்சாரத்துக்கு, எல்லாருக்கும். நாங்கள் எல்லாமே ஒரு குருட்டு ஃபேமிலி மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஷேடாக தான் தெரியும், நல்லா தெரியாது, என்ன நிற்கிறாங்கன்னு தெரியாது.
ம், ம், ம். ம்.
அந்த மாதிரி குடும்பம் எங்களுது.
ம், ம், ம்.
ஒரு வைட்டமின் குறைபாடு அந்த கண்டிஷனில் நாங்கள் இருந்தோம்.
ம்.
அப்போ நாங்கள் உள்ளே வரோம்.
<laughs>
உள்ளே வந்து உடனே என்னை பேச சொல்கிறாரு. அங்கே வச்சுருக்காரு கேமரா, பேச சொல்கிறாரு.
ம்.
அதில் டைலாக் வந்து இப்போ கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ம்.
ஞாபகம் இருக்குன்னு சொல்லி இவ்ளோ நேரம் யோசிக்கிறீங்களே சார்.
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட முதல்ல சொல்லிட்டேனே, வந்துருச்சு.
ம். ம்.
ம் அவர் என்ன சொல்கிறாரு, யாரா அவன்? அந்த மாப்பை பார்த்து நான் பேசுகிறேன், மனுஷன் நினச்சி.
ம். மனுஷன் நெனச்சு பேசுறீங்க.
யாரா அவன் மரம் மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறான். முதல்ல நான் பேசிட்டேன். என்ன பேசிட்டேன்னா, என் பையன் வந்து பெரிய ஆள், என் பையன் வந்து வந்து ஷாருக் கான் ஃபேனு, பெரிய ஆள், அப்படி என் இதான் என் பொண்டாட்டி, இதான் என் பையன் எல்லாத்தையும் பேசுகிறேன்.
ம்.
பேச பேச மா அப்படியே நிற்குது மாப்பு, அப்படியே தான் நிற்கும்.
ம். ம், ம், ம். ம். இவ்ளோ நேரம் பேசுறோமே எந்த அசைவுமே இல்லையே அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் அவர் பேச வைக்கிறார், நான் பேசிட்டேன், ப்ராம்ப்டிங் இல்லாமல் நான் பேசிட்டேன், நிற்கிது.
ஓகே. ம்.
பைத்தியக்காரனாக இருக்கான், இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை நிமிந்து மரியாதை கொடுத்து பேசுகிறான் நான் பாருன்னு பேசிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
என் பையன் வரான் கண்ணாடியை பிடிச்சிக்கிட்டு.
ம்.
அப்போ அவனுக்கும் கண்ணு தெரியாதே, என்னைய பார்த்துட்டு என்னையும் பார்க்குறான் கண்ணாடியில், மாப்பையும் பார்க்குறான்.
ஆமா. ம்.
இந்த மனுஷன் இந்த இது கூட பேசிட்டு இருக்காரு அப்படின்ட்டு அவன் என்கிட்ட வந்து, வா என்னப்பா அப்படின்னு கேட்குறான்.
<laughs> ம். ம்.
பாரா அரை மணி நேரமாக இவன் கூட பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த தலைக்கு சிவப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கேன், அது சிவப்பு மாப்பு அடிச்சிருக்கேன், ஒரு வார்த்தை என் கூட பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னேன்.
அதான், அதான், அதான்.
அவன் நல்லா போகிறான், அவனுக்கு தான் கண்ணு தெரியாது, மாப்பு நல்லா போகிறான், ஆ அது மாப்பு வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான்.
<laughs>
இந்த டைலாக் கொஞ்சம் லென்த்து டைலாக்கு.
ஓகே.
இதை பேசி ஃபஸ்ட்டு நான் அதை அந்த இதை சைன் பண்ணுறேன்.
சூப்பர்.
சூப்பர்ன்றாரு. யார்?
Super, super.
Director, அவர் பேர் பார்த்திபன். சூப்பருங்கிறாரு.
ம்.
என்னங்க மாட்டேன் மாட்டேன்னு சொன்னீங்க, பேசினேன்.
ம்.
சத்தியமாக என்னால் முடியாதுங்க, உங்களுடைய உந்துதல் இடைவிடாமல் நீங்கள் அதை என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கவும் என்னுடைய என்னுடைய ப ஸ்டைலில் அதை நான் தூக்கி எறிஞ்சு பேசிட்டேன்.
ம். பேசிட்டீங்க. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய இதில் வந்து நான் ரெண்டு மூணு இது நல்லா நடிச்சிருக்கேன்.
ம். ம்.
பூராமே ப்ராம்ப்டிங் இல்லாமையே பேச ஆரம்பிச்சிட்டேன், ஃபுல்லாமே கம்மி.
சூப்பர், சூப்பர்.
அதுக்கப்புறம் சினிமா வாய்ப்புகள் வரும்போது சினிமாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இதுதான் உதவி பண்ணுச்சு.
ம். அந்த இது வந்து உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு. ம்.
மாதவன் சார் கூட பேசியிருக்கேன், கௌதம் த இவர் கார்த்திக் தம்பி, கார்த்திக் சாருடைய தம்பி ம மகன் கார்த்தி கார்த்திக் கூட கௌதம் சார் கூட பேசி பேசி வச்சுருக்கேன்.
ம். கௌதம் கார்த்திக் சார். ஆ.
இல்லை ஒரே டைலாக்கு சொல்லி கரெக்டாக அம்மா எல்லாத்தையும் பேசிட்டு ஜெயிச்சிட்டேன்.
ம். ம், ம், ம்.
ஓரளவுக்கு அந்த ப்ராம்ப்டிங் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு இதுக்குள்ளே நான் வந்தேன். அப்போ வந்து ஒரு என்னுடைய பயணம் வந்து இதில் வந்து ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் தான் ஆச்சு இந்த சினிமாக்குள்ளே வந்து.
ம்.
இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கேன் இதில்.
ஓகே.
நான் எனக்கே நான் சொன்னேன், அவன் என்ன பேசுகிறான் இவன் என்ன பேசுகிறான் இல்லை, எனக்கு நான் நீ சரியாக இருக்க, நீ கரெக்டாக இருக்க, முன்னுக்கு வர வர்றதுங்கிற ரெண்டாவது விஷயம்.
ம்.
ஆனால் உன்னுடைய கொடுத்த வேலையை நீ சிறப்பாக செய்கிற அப்படின்னு நானே என்னை வந்து தட்டி கொடுத்துக்கிற அளவுக்கு என்னுடைய நிலமை இருக்கு.
ஓகே. தட்டி குடுத்துருவீங்க. சூப்பர். சூப்பர். சூப்பரா சொன்னீங்க. உங்களோட ஜர்னிய பத்தின சூப்பரா சொன்னீங்க. அ இப்போ வ உங்களுக்கு நெருடலா இருந்த விஷயங்கள பார்த்தோம் இல்லையா? உங்களுக்கு இந்த சினிமா உலகத்துல வந்து நல்ல மனிதர்களோட பழக்கவழக்கம், <tsk> அந்த மாரி ஏதாவது ஒரு பெரிய ஆட்களோட நல்ல சவகாசம் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய யாராவது நபர்கள் கிடைச்சிருக்காங்களா உங்களுக்கு? நண்பர்களா?
அவர் நானும் முட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
விஜய் சேதுபதி சாரும் நானும் முட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
மூணாவது எனக்கு ஒரு டவுட், இந்த மூஞ்சியை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்ட்டு, வா அப்படியே மாட்டிட்டு போயிட்டே இருக்கீங்க, யார் நீங்கள் அப்படின்னு கேட்டார்.
ம். ம், ம்.
நீ உள்ளே நுழையும் போதே, நீ எதுக்குள்ளே நுழைஞ்சாலும் அனைவரும் உன்னை உத்து பார்க்கணும். ஒரு ஹீரோவெலாம் என்னை பார்த்து அப்படியே இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்குவார் எப்போ பார்த்தாலும். என்னம்மா பேச்சு பேசுகிற, பதில் சொல்லு பதில் சொல்லுங்க சொல்லி தான் வந்து உட்கார வைக்கிற.
நான் எங்க பேசுறேன்? என்ன எங்க பேச விட்டீங்க? ஆமா. இல்ல. அப்ப அ- அதுக்குண்டான பதில நீங்க சொல்லிட்டா சரிங்க சார், நம்ம அடுத்த கேள்விக்கு போவேன்.
சரிம்மா, நான் முடிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி.